நான் ஒரு அடியானை நேசிக்கிறேன். தஆ ஜிப்ராஹீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அலை அழைப்பான். இன்னி உஹிப்பு ஃபுலானன், நான் இந்த நபரை பிரியப்படுகிறேன். ஏன் பிரியப்படுகிறேன் தெரியுமா? ஃப உஹிப்புஹு, அந்த மனிதர் என்னை பிரியப்படுவதனால் நான் அவனை பிரியப்படுகிறேன். இந்த இடத்தில் வார்த்தையை விளங்க வேண்டும். அவன் என் மீது பிரியம் கொள்கிறான், அவன் என்னை நாடி என்னை முன்னோக்கி வருகிறான், அவன் என் மீது ஆதரவு வைக்கிறான், அதனால் நான் அவனை பிரியப்படுகிறேன். ஃபயுஹிப்புஹு ஜிப்ராஹீல், எனவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே நீங்களும் அந்த மனிதனை பிரியப்படுங்கள் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதோடு நிறுத்தவில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த செய்தியை வாங்கிக் கொண்டதற்கு பின்னால் சும்ம யுனாதி ஃபிஸ்ஸமா, வானத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வான் உலகிற்கும் அழைப்பு விடுவார்கள். இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்ன மனிதனை நேசிக்கிறான். ஃபயுஹிப்புஹு அஹ்லுஸ் ஸமா, வானத்தில் உள்ள வானுலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலாய்க்கத்துமார்களை பார்த்தும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுவார்களாம், அல்லாஹ் அந்த மனிதரை பிரியப்பட்டு விட்டான், நானும் அந்த மனிதரை பிரியப்படுகிறேன், நீங்கள் எல்லோரும் அந்த மனிதனை பிரியப்படுங்கள் என்று சொன்னதற்கு பின்னால் சும்ம யூதஉ லஹுல் கபூல ஃபில் அர்த், உலகத்தில் அவன் கேட்கின்ற எல்லா துஆக்களும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.